Hello, your good name? இவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க வந்து குவைட்டாக இருக்குது. ஆனால் அது கடிக்கும்னு தெரியுது அது. ஆனால் இது வந்து ரொம்ப பாசமாக இருக்குது. ஒரு காட்டு பகுதியில் நிற்கிற மாதிரி. அத்தாடி, அங்கிட்டு ஏதோ சிக்னல் கொடுக்குது. ஓகேடா ஓகேடா. I don't know your name, how can speak. அது ஏதோ பேசுறதுக்கு நம்மளோட விருப்பம். ஏன்னா எல்லாம் இதுக்கு நாலு செவத்துக்குள்ளே வாழுது இல்லை, அதனால் அதுக்கு ஒரு பாசம் தேவைப்படுது. இங்க பாருங்க, ரெண்டா நான் அங்கே போயிடலாம், அங்கே வந்துடுவேன். இப்போ பாருங்க, அங்கிட்டு போனால் அங்கிட்டு சுற்றிட்டு வந்துடுவேன். கையை கொடுத்து பழகலாம், கடிச்சு கடிச்சு வச்சிருச்சுன்னா அதனால தான் பயமாக இருக்குது. எந்த your good name? பாருங்க, ஓஹோ, அதுக்கு எனக்கு அன்பு தேவைப்படுதுங்க. Give me hand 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 shake hand shake. வேலை முடிச்சிட்டேங்க. இங்க ஒரு வீட்டில் ரொம்ப தூரத்தில் ஒரு பகுதியில் வந்திருக்கேன். ஒரு வழியாக வேலையை முடிச்சுட்டு வண்டி கிளம்பிட்டேங்க. இருட்டுக்கிட்டு இந்த பாருங்க, இந்த மலையிலே நடந்து போய் சொன்னாங்க. கீழே போனாக்கா பஸ்ஸு வருமா, ஒரு 15 நிமிஷம் நடக்கணும்னாங்க. வரையில் ரொம்ப கஷ்டமாச்சு. இந்த மலையில் சுற்றிக்கிட்டு வரானுங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.